ஒரு பேட்ஸ்மேனா அவர் ஏற்கனவே 55 56 ரன் ஆவரேஜ் வச்சிருந்த ஆளு ஓடிஐல. ஓடிஐல எல்லாம் அவரை வந்து கையெல்லாம் வைக்க முடியாது. நீங்க வெளியே தூக்குற மாதிரிலாம் அப்படிப்பட்ட ஒரு பேட்ஸ்மேனே கிடையாது அவரு. இந்தியன் டீம்ல சுப்மன் கில்ங்கிறது ஒரு எழுதப்படாத ஒரு விதி. இன்னைக்கு நீங்க அவங்க அடிச்ச ரன் எல்லாம் பார்க்க கூடாது, அவங்க ரன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்க்கணும், அவ்வளவுதான். அவங்களுடைய குவாண்டம் ஆஃப் ரன்ஸ் அவங்க அடிக்கிறத வச்சு நம்மளுக்கு நிரூபிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. Rohit Sharma கிட்ட இருந்த அந்த ஃப்ளூயன்சி, அந்த பழைய Rohit Sharma பார்த்தோம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இப்ப வந்து பழைய Kohli யை பார்த்தோம்னு சொல்ற மாதிரி இல்லை. எனக்கு இன்னும் Kohli யோட ஆட்டத்துல ஒரு பரிபூர்ண சாட்டிஸ்பாக்சன் இல்லை. அவர் வந்து இன்னும் அந்த வல்னரபிலிட்டி அவுட் ஆஃப் ஸ்டம்ப் இருக்கு அவருக்கு. நிறைய அவர் கொஞ்சம் அவுட் தடவுறாரு, அது நல்லா தெரியுது. அந்த லைனை வந்து அவர் இன்னும் கரெக்ட் பண்ண மாதிரி தெரியல. அவர் அந்த பொசிஷனுக்கு இறக்கி விட்டாங்க. அவர்கிட்ட என்ன எதிர்பார்த்தாங்களோ அது நடந்தது. அவரும் அந்த மாதிரி ஆடினாரு. அந்த ஸ்லாட்ல தான் மிடில் ஓவர்ஸ்ல ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். இதுதான் நம்ம ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து அவருடைய ஸ்லாட்டுக்கு வந்து அவர்கிட்ட எதிர்பார்த்த ஒரு ரோலை அவர் நீட்டா பண்ணிட்டு போனாரு. எந்த ப்ராப்ளம் இல்லை. இதுதான் KL Rahul. இந்தியன் போலிங்கை பத்தி நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க பேட்டிங் ஒன்றும் பெருசா ஒண்ணுமே பண்ணல. எல்லாருமே எல்லா மேட்ச்லயுமே நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாங்க, ஆனா அதை கன்சாலிடேட் பண்ணல. ஸோ அதனால வந்து நம்மளோட போலிங் வந்து எக்ஸலண்டா இருந்ததுன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய பேட்டிங் வீக்கா இருந்ததுனால நம்மளோட போலிங் கொஞ்சம் எடுபட்ட மாதிரி காமிச்சுது.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs England third T20 complete ஆயிருக்கு. இதோட இந்த சீரீஸ்ல வந்து இந்தியா வந்து இங்கிலாந்தை ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. முக்கியமா குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது இது. ஸோ இதை பத்தி டீட்டெயிலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதலா Rohit அண்டு Gambhir ஓட தலைமையில ஒரு சீரீஸை வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது. அதுவும் 3-0ங்கிறது வந்து சீரீஸை வந்து இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி ஒயிட் வாஷ் பண்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். அவங்களோட பேக்ரவுண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த சீரீஸ், அதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் சீரீஸ்லாம் பார்த்துட்டு அதோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது பெரிய பூஸ்ட் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து எனார்மஸா இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருக்கும். நடுவில் ஒரு ஓடிஐ சீரீஸ் ஜெயிச்சாங்க, பட் அதுல Rohit இல்லை, சூரியகுமார் யாதவ் கேப்டன்சில ஜெயிச்சாங்க. பட் இந்தியா பர்சேன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட பேக் டு பேக் 2 சீரீஸ் இங்கிலாந்து கிட்ட ஜெயிச்சிருக்காங்க. அதனால ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
அகமதாபாத் அண்ட் அசுரன் Shubman Gill அகமதாபாத்ல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவரோட 7வது செஞ்சுரியும் பதிவு பண்ணியிருக்காரு. அவரை வைஸ் கேப்டன்சி கொடுத்த போதே நிறைய கேள்விகள் இருந்தது அவர் மேல. பட் 3 மேட்சுமே பாத்தீங்கன்னா 50+ எபோவ் ரன் தான் அடிச்சாரு. தான் யாரு ஓடிஐல பிரின்ஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் பெர்ஃபார்மன்ஸ் இருந்ததா?
கண்டிப்பா இருந்தது. இல்ல இது அதாவது ரெண்டு விஷயத்தை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. ஓடியில வந்து அவருடைய சுப்மன் கில்ங்கிற ஒரு பேட்ஸ்மேனையும் சுப்மன் கில்ங்கிற ஒரு வைஸ் கேப்டனையும் ரெண்டுத்தையும் ஒன்னா கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டாம். ஒரு பேட்ஸ்மேனா அவர் ஏற்கனவே 55 56 ரன் ஆவரேஜ் வச்சிருந்த ஆளு ஓடிஐல. ஓடிஐல எல்லாம் அவரை வந்து கையெல்லாம் வைக்க முடியாது. நீங்க வெளியே தூக்குற மாதிரிலாம் அப்படிப்பட்ட ஒரு பேட்ஸ்மேனே கிடையாது அவரு. இந்தியன் டீம்ல சுப்மன் கில்ங்கிறது ஒரு எழுதப்படாத ஒரு விதி இன்னைக்கு. அதனால அதை பத்தி பிரச்சனையே இல்லை. வைஸ் கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் பேசும் இருக்கும்போது நடுவுல ஒரே குளறுபடி இருந்தது. பும்ராக்கு கொடுத்தாங்க, பாண்டியாக்கு கொடுத்தாங்க, இப்ப திடீர்னு இவருக்கு கொடுக்குறாங்க, இது என்ன மியூசிக்கல் சேர் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களேன்னு ஒரு பேசு நம்ம தவிர சுப்மன் கில்லுக்கு டீம்ல ஸ்குவாட்ல இடம் 11ல இடங்கிறத பத்தி யாருமே கொஸ்டின் பண்ணல.
அதை தொடர்ந்து Rohit Sharma போன மேட்ச்ல பாத்தீங்கன்னா அந்த மேட்சோட ஸ்டாரா இருந்தாரு. இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா அவரோட ஃபார்மை வந்து கண்டினியூ பண்ண முடியல. பட் இன்னொருத்தர் அந்த ஃபார்மை வந்து கொஞ்சம் கொண்டு வந்திருக்காரு. ஒரு அரை சதத்தை பதிவு பண்ணியிருக்காரு Virat Kohli.
நீங்க அவங்க அடிச்ச ரன் எல்லாம் பார்க்க கூடாது, அவங்க ரன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்க்கணும், அவ்வளவுதான். ஏன்னா அவங்க இனிமேதான் அவங்களுடைய குவாண்டம் ஆஃப் ரன்ஸ் அவங்க அடிக்கிறத வச்சு நம்மளுக்கு நிரூபிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. ரொம்ப அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருந்தாங்க, இப்ப ஃபார்முக்கு வந்துட்டாங்க, அவ்வளவுதான். பாட்டம் லைன் அவ்வளவுதான். அது போதும் நமக்கு. இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் அந்த Rohit Sharma ஃபார்முக்கு வந்துட்டாரு, Virat Kohli ஃபார்முக்கு வந்துட்டாரு. பட் இந்த ரெண்டு பேரும் ஃபார்முக்கு வந்ததை வச்சு மட்டும் தனியா நீங்க எடுத்து பேசணும்னா எனக்கு இன்னும் Kohli யோட ஆட்டத்துல ஒரு பரிபூர்ண என்ன சொல்லலாம் சாட்டிஸ்பாக்சன் இல்லை. அவர் வந்து இன்னும் அந்த vulnerability outside off stump இருக்கு அவருக்கு. இன்னைக்கு ஏதோ 50 ரன் அடிச்சிட்டாரு, ஓகே ஆயிடுச்சு. But out side off stump வந்து இனிஷியலா வந்ததுக்கு அப்புறம் நிறைய அவர் கொஞ்சம் அவுட் தடவுறாரு, அது நல்லா தெரியுது. அது அந்த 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 லைனை வந்து அவர் இன்னும் கரெக்ட் பண்ண மாதிரி தெரியல. எனிவே பேட்ல பால் பட ஆரம்பிச்சிருச்சு, அவர் கொஞ்சம் ரன் அடிச்சிட்டாரு. அவருக்கு பேருக்கு பின்னாடி ரன்னு போட்டது வந்து அவருக்கு ஒரு கான்பிடன்ஸ் லெவல்ல இன்க்ரீஸ் பண்ணும் டெஃபினட்டா, அதுக்கு ஒரு மோட்டிவேட்டிங்கா இருக்கும். பட் Rohit Sharma கிட்ட இருந்த அந்த ஃப்ளூயன்சி, அந்த பழைய Rohit Sharma பார்த்தோம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இப்ப வந்து பழைய Kohli யை பார்த்தோம்னு சொல்ற மாதிரி இல்லை.
இப்போ ஆஸ்திரேலியன் பிஜிடி சீரிஸ் எடுத்துக்கிட்டோம்னா சீமருக்கு எகென்ஸ்டா off side out side off stump பால்ல நிறைய அவுட் ஆயிட்டு இருந்தாரு. அதாவது செகண்ட் ஓடி அண்ட் 3rd ODI எடுத்து பார்த்தோம்னா ஆதில் ரஷீத் பால்ல அந்த அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் பால அவுட் ஆகுறாரு. அப்போ ஸ்பின்னுக்கும் அந்த லைன்ல வந்து அவருக்கு வீக்னஸ் இருக்கு.
ஒருவேளை அவரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஒரு லெஃப்ட் ஹேண்டர் அனுப்பணுமோ அவருக்கு மேல?
இப்போ இது சொல்ல வர காரணம்
இல்லை இல்லை சொன்ன இல்ல, நீங்க வாங்க பாயிண்ட் வந்துருங்க. நீங்க வந்து சரி, அதாவது நான் தான் சொல்றேன், நீங்க அவங்களுக்கு அந்த ஆஃப் லைன்ல வந்து இன்னும் அவர்கிட்ட அந்த வல்னரபிலிட்டி இருக்கு. Whether it is pace or swing or spin, whatever it is. நீங்க அவே கோயிங் டெலிவரின்னு வச்சுக்கோங்களேன், அது ஸ்லோவா போதா ஃபாஸ்டா போதாங்கிறது இல்லை. பேட்ல இருந்து வெளியே போற பால அவர் கொஞ்சம் அவருடைய அந்த அந்த லைன் வந்து அவருக்கு சரியா இன்னும் வரல.
சரியா வரமாட்டேங்கிறாரு. அந்த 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 கொஞ்சம் அந்த ஏரியால திணறாருங்கிறது தெரியுது.
Shreyas Iyer அவர் ஒரு 78, போன மேட்ச் பாத்தீங்கன்னா 44. அதாவது அவர் விளையாடின 3 ஓடிஐலையும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓடிஐல அவருக்கு இடமே இல்லாம இருந்தது. பட் இப்போ அவர் இல்லாம இந்த டீம்ல இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையும் உருவாக்கிட்டாரு அவரு. பட் அவர் விக்கெட்டை அவர் ஈஸியா லூஸ் பண்றாரோ?
அவரோட நீங்க அவர் வந்து அவருடைய ஸ்டைல் ஆஃப் பேட்டிங் வந்து எப்பவுமே அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சார்ட் ஆஃப் லேக்கடைசிக்கலா தெரியும் உங்களுக்கு. லெய்ட் பேக் அப்ரோச்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு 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 லேசியா ஆடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பேட்ஸ்மேன் தான் அவர் எப்பவுமே. அதான் அவரோட ஸ்டைல். அது வந்து ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். ஆனா இந்த மாதிரி சில பேர் இருந்திருக்காங்க ஏற்கனவே. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா சடகோபன் ரமேஷ் அந்த மாதிரி ஆடினவர் தான். WV Raman வந்து அந்த அவர்கிட்ட அந்த டச் உண்டு. டேவிட் கோவர்லாம் அந்த மாதிரி ஆடுறவர். அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் இன்னும் லோக்கலா சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் தெனாவட்டா ஆடுறாரோ அப்படின்னு சொல்ற மாதிரி தோணும். பட் அதுதான் அவரோட ஸ்டைல். அவரோட கேம் அப்படிதான். அதனால அவர் அவுட் ஆகும்போது கூட கொஞ்சம் திமிரா அவுட் ஆனாரோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். பட் அப்படிலாம் இல்லை. அவ்வளோ தூரம் ஒரு ஆள் வந்து செஞ்சுரிங்கிறது அவர் கண்டிப்பா கண்ணில் இருந்திருக்கும். செஞ்சுரி அடிக்காம அவுட் ஆனது அவருக்கு பெரிய டிசப்பாயிண்டிங் அந்த ஒரு மொமெண்டா தான் அதை இருந்திருக்கும். அதுலலாம் டவுட் இல்லை. அவர் வேணுன்ட்டெல்லாம் அவுட் ஆகிட்டு போன மாதிரி இல்லை. பட் மாஸ்டர் இன்னிங்ஸுங்க பியூட்டிஃபுல்லா ஆடினாரு 3 மேட்சும். அந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் அவர் சொன்னது கூட நான் என்னமோ அது முழுசா ஏத்துக்கல. அவர் வந்து நான் படம் பார்த்துட்டு இருந்தேன், கேப்டன் கூப்பிட்டு சொன்னாரு அப்படிங்கிற மாதிரிலாம். Shreyas Iyer வந்து இந்த 3 மேட்சை எடுத்து பார்த்தாலுமே அவர்கிட்ட அந்த ஃப்ளோ பிரமாதமா இருந்தது. நல்ல ஒரு பிளாம்பாயிண்ட் இன்னிங்ஸா இருந்தது. ரொம்ப ஹாப்பியா இருந்தது. Because அவர் வந்து ஒரு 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 தேவையில்லாத ஒரு முதிரை குத்தப்பட்டு வெளியே அனுப்பப்பட்டவர் திருப்பி உள்ள வந்திருக்காருன்னு தான் பார்க்கணும். அதை அவரும் கிட்டத்தட்ட நீங்க சொல்ற மாதிரி நம்ம கில்ல பத்தி பேசுன மாதிரி இப்போ ஓடிஐ கிரிக்கெட்டுன்னு வந்த இந்தியன் டீமுக்கு வந்து ஒரு தவிர்க்கப்பட முடியாத ஒரு ஆளை தான் உள்ள வந்து சேர்ந்திருக்காரு. நல்ல வரவு தான். நல்ல வரவுனா புதுசா புது வரவு இல்லை, பழைய வரவு தான். பழைய ஆள் தான் மறுபடியும் வந்தது வந்து நல்ல வரவு. ரொம்ப நல்லா தான் இருக்கு.
அதை தொடர்ந்து நீங்க வந்து Virat Kohli க்கு பதிலா ஒரு லெஃப்ட் ஹேண்டரை இறக்கிருக்கலாமான்னு கேட்டீங்க. அந்த ஒரு இடத்துல எப்போதும் இறங்கக்கூடிய ஒரு பிளேயரை இறக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓடிஐ, செகண்ட் ஓடிஐ எல்லாத்தையும் நம்ம பேசியிருக்கோம். இந்த வாட்டி கரெக்டா அவரை அந்த பொசிஷனுக்கு இறக்கி விட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
அவர் அந்த பொசிஷனுக்கு இறக்கி விட்டாங்க. அவர்கிட்ட என்ன எதிர்பார்த்தாங்களோ அது நடந்தது. அவரும் அந்த மாதிரி ஆடினாரு.
கரெக்ட்.
நம்ம திருப்பி திருப்பி சொன்ன விஷயம் என்னன்னா, அவர் அந்த இடத்துல தான் ஆடக்கூடியவர். அந்த ஸ்லாட்ல தான் மிடில் ஓவர்ஸ்ல ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். அவரை நீங்க 48வது ஓவர் 49வது ஓவர் வந்து ஆடுற மாதிரி நீங்க பண்ணினீங்கன்னா அவர்கிட்ட அந்த ஒரு அந்த 8 பால்ல 25 ரன்னுங்கிறது வராது.
இதுதான் நம்ம ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து அவருடைய ஸ்லாட்டுக்கு வந்து அவர்கிட்ட எதிர்பார்த்த ஒரு ரோலை அவர் நீட்டா பண்ணிட்டு போனாரு. எந்த ப்ராப்ளம் இல்லை. இதுதான் KL Rahul. அவர் ஆடின வரைக்கும் ஜெம் ஆஃப் அன் இன்னிங்ஸ், ரொம்ப நீட்டா ஆடினாரு.
அப்படியே இங்கிலாந்து பவுலிங் யூனிட் எடுத்துக்கிட்டோம்னா பவர் பிளேல கிட்டத்தட்ட நம்ம வந்து 52 ரன் தான் அடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் 4 ஓவர், அதாவது 10ல இருந்து 14வது ஓவருக்குள்ள 93 அடிச்சிருந்தோம். கிட்டத்தட்ட அந்த 4 ஓவர் கேப்ல 40 ரனுக்கு மேல அடிச்சிருந்தோம் நம்ம. அந்த இடத்துல ஆதில் ரஷீதை எடுத்துட்டு வராம ஜோ ரூட்டை எதுக்கு எடுத்துட்டு வந்தாரு?
Joe ரூட்டை எடுத்துட்டு வந்தது வந்து ஒரு சேஞ்சுக்காக. அவங்க வந்து ரஷீதோட போலிங் வந்து சீரீஸ்ல பார்த்துட்டாங்க. இந்த மேட்ச்ல அவங்க பண்ணினது பூராவே இந்த ஓடியை வின் பண்ணணுங்கிற மாதிரி இல்லை. சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு யார் யாரை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பாக்குறதுக்காக தான் பண்ணாங்க. Joe Root வந்து இது வரைக்கும் போன மேட்சுக்குள்ள அவருக்கு பெரிய போலிங்லாம் ஒன்றும் கொடுக்கல, ஒன்று ரெண்டே ரெண்டு ஓவர் தான் போட்டாரு. அதனால அவர்கிட்ட அவர் ஏன்னா because he's bowling option அவங்களுக்கு ஒரு, ஏன்னா ஒரே ஒரு ஸ்பின்னரோட ஆடினாங்கன்னா மீதி இருக்கிற ஒரு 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 10 ஓவரை மூணு பேரை வச்சு அவங்க ஓட்டணும். அதுல லிவிங்ஸ்டனும் ஜோ ரூட்டும் ரெண்டு பேர், 3ல 2 இவங்ககிட்ட எப்படி ஒரு 3-4 ஓவர் ஈச் போடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா அவர் தாங்குவாரா, அந்த மாதிரி இருக்காரா இப்போ அப்படின்னு பாக்குறதுக்காக தான் கொடுத்தாரு. அதை அந்த ஒன் சேஞ்சில் தான் அவர் கொடுக்க முடியும். ஏன்னா அந்த நீங்க அதுக்கப்புறம் மிடில் ஓவர்ஸ்ல அவரை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா ஈஸியா அவர் மில்க் பண்ணுவாங்க. அவரை வந்து தள்ளி தள்ளி ஆடிட்டே இருப்பாங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லாம நடுவில் பவுண்டரிஸ் வந்துட்டே இருக்கும். பட் நீங்க பவர் பிளேலயே அவர் கொண்டு வந்தீங்கன்னா ஒருவேளை ஒரு இந்த மாதிரி ஒரு செகண்ட் லைன் தேர்ட் லைன் போலரை உள்ள கொண்டு வரும்போது பவர் பிளேல பேட்ஸ்மேனுக்கு வந்து ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் வந்து ரன் அடிக்க தூக்கி அடிக்க போவாங்க. அதுல ஒரு 1 or 2 wickets விழறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. அந்த கேம்பிள் கூட பண்ணியிருப்பாரு அவரு. Buttler பண்ணது கேம்பிள் தான் அது, ஆனா ஒர்க் அவுட் ஆகல அவர்.
அந்த ஜோ ரூட்டை அனுப்புறது வந்து ஒரு டெஸ்டிங்கா அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. மேட்சை ஜெயிக்கிறதுக்காக விளையாடினா அப்படின்னா ஆதில் ரஷீதை இறக்கி ஆதில் ரஷீதே போட விட்டுருக்கலாம்ல அப்படிங்கறதா என்னோட கேள்வி.
இல்ல அதுதான் நான் சொல்றேன். Joe Root போலிங்ல விக்கெட் விழுந்தா வேண்டாம் நான் சொல்ல போறோம், அது இல்ல. அதனால தான் அவர் எதிர்பார்த்தது வந்து ஜோ ரூட்டால விக்கெட் எடுக்க முடியுமா அப்படிங்கிறதான் பார்த்தாரு. அது ரஷீதை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி அவர் அடிச்சிருந்தா மட்டும் என்ன பண்ண போறோம்? அதில் ரஷீதை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அவர் போலிங்ல ரன்னு போயிருந்தாலும் இதுதான். ஜோ ரூட்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அவர் போலிங்ல விக்கெட் விழுந்திருந்தாலும் அதுதான். அவர் அதான் கேம்பிள்ங்கிற ஒரு வார்த்தையை நான் யூஸ் பண்ணேன். கேம்பிள் பண்ணி பார்த்தாரு. இந்த மேட்ச் நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறத விட இந்த நம்ம கிட்ட இருக்கிற பிளேயர்ஸை எந்தெந்த சுச்சுவேஷன்ல எப்படி யூஸ் பண்ணலாங்கிற ஒரு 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 முடிவுக்கு வரணும் இல்லையா அவங்க. இதை விட்டு அவங்களுக்கு சான்ஸ் கிடையாது. அதனால அவங்க பாக்குறதுக்காக வந்தாங்க. உதாரணத்துக்கு நம்ம பேட்டிங்கே எடுத்துக்கோங்களேன். இப்ப நம்ம பேசின மாதிரி இது வரைக்கும் இந்த முதல் ஆடின 2 மேட்ச்லயும் நம்பர் 5 Axar பட்டேல் தான் ஆடினாரு. இன்னைக்கு எதுக்கு ராகுல் ஆட வச்சாங்க?
ராகுல் நம்பர் 5ல ஆடும்போது எப்படி ஆடுறாரு பார்த்துப்போம். ஏன்னா இது வரைக்கும் அவர் கொடுக்கல, அதையும் பார்த்து வச்சுப்போம். தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கணும்ல. சப்போஸ் குயிக்கா ஒரு விக்கெட் விழுந்துடுச்சுன்னா அந்த இடத்துல அவரை யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அவர் நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காரா, டச் இருக்கா அவருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு இது வரைக்கும் சான்ஸே இல்லை. ஏன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அவருக்கு அடிச்சது பேட்டிங்லாம் 47, 48வது ஓவர் கிடைச்சது. வந்தவொடனே அடிக்க போயிட்டு அவுட் ஆகிட்டு போயிட்டு இருந்தாரு. அவரோட ஸ்லாட்ல கொடுக்கும்போது அவர் எப்படி ஆடுறாருன்னு எப்படி நீங்க பார்த்தாங்களோ அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் சீரீஸ் ஓவர். இதுக்கப்புறம் இந்த மீதி ஒரு மேட்சை வின் பண்ணி அவங்க ஒன்றும் அந்த கப்புல கொஞ்சம் அந்த கைப்பிடியை மட்டும் எடுத்துட்டு போக போறது இல்லை. அதனால அந்த மேட்ச் ஜெயிக்கிறதுங்கிறத விட இந்த டீம் நம்ம எப்படி ஷேப் பண்ணலாம் அப்படிங்கிற பார்த்ததுதான் Buttler உக்கு வந்து பெரிய ப்ரையாரிட்டியா இருந்திருக்கும்னு தோணுது எனக்கு.
ஷமி ராணா காம்போ பார்த்தோம். இந்த வாட்டி ஹர்ஷதீப் அண்ட் ராணாவோட காம்போ பார்த்தோம். பவர் பிளேல ஹர்ஷதீப் வந்து 2 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஷமியும் ராணாவும் காம்போ பண்ணும்போது அந்த விக்கெட் அவங்களால எடுத்து தர முடியல. இவர் வந்தோன்னா அந்த கான்பிடன்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதா இந்தியாவுக்கு?
இல்ல, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹர்ஷித் ராணா வந்து விக்கெட் டேக்கிங் போலர். அவர் விக்கெட் விழாம இன்னும் ஒரு இன்னிங்ஸ் கூட வெளியே போகல அவர். அதனால அவர் வந்து he is a wicket taking bowler. அது நம்ம ஏற்கனவே அதை பேசிட்டோம், மறுபடியும் அதை பத்தி பேச வேண்டாம். ஹர்ஷ்தீப் சிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பால் பியூட்டிஃபுல்லா மூவ் பண்றவர். இது வரைக்கும் நடந்த 2 மேட்ச்லயும் கட்டாக்லயும் சரி, இதுக்கு அதுக்கு முன்னாடி நடந்த இடத்துலையும் சரி, பூனாலையும் சரி, பால் வந்து அவ்வளவு ஸ்விங் ஆகல. மேபி அந்த இடத்துல அந்த விக்கெட்ல வந்து ஹர்ஷ்தீப் ஆடி இருந்தா கூட இப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரா தெரியாது. வேற இன் அகமதாபாத்ல நல்லா மூவ் ஆச்சு பால். முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 ஓவர் பியூட்டிஃபுல்லா மூவ் ஆச்சு, ரொம்ப நல்லா போட்டாரு. அந்த ஸ்லோயர் ஒன்று போட்டு டக்கெட்டை எடுத்தது வந்து மாஸ்டர் போலிங் அது. அந்த மாதிரி ஒரு நக்கல் பால் ஒன்று போட்டாரு, அது வந்து சூப்பரா போட்டாரு. அது அந்த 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 சுச்சுவேஷனை அவர் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு போலர். பால் கொஞ்சம் மூவ் ஆச்சுன்னா ஹர்ஷ்தீப் வந்து எக்ஸலண்ட் போலர் அவர். அது அது ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்போ வந்து நம்ம என்ன இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு பீரியடுக்கும் ஒவ்வொரு ஒரு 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 செட் ஆஃப் டைமுக்கும் எப்படி இருக்காங்கிறத மட்டும் நம்ம பார்த்துட்டு அந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பும்ரா இல்லாத சுச்சுவேஷன்ல கூட இந்தியன் போலிங் ஃபாஸ்ட் போலிங் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு நல்ல ஒரு செட்டு கையில தான் இருக்கு அப்படின்னு தான் எனக்கு ஒரு கான்பிடன்ஸ் இருக்கு ஈஸ்வர்.
வாஷிங்டன் சுந்தரை வந்து 2 மேட்சா உட்கார வச்சிருந்தாங்க. இந்த மேட்ச்ல எடுத்துட்டு வந்தாங்க. அவருக்கு பேட்டிங்கும் கிடைச்சது, அதை தொடர்ந்து பவுலிங்கும் கிடைச்சது. அதுல ஒரு ஸ்டம்பிங் கிடைச்சது அவருக்கு விக்கெட்டா. எப்படி பாக்குறீங்க? அவரை யூஸ் பண்ணவே இல்லை, ஒரு மேட்ச் கொடுத்துருக்காங்க. எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
என்ன அவர் இன்னைக்கு பண்ண பர்ஃபார்மன்ஸ் என்ன பர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்க போறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா பாவம் உள்ளே உட்காந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஒரு மேட்ச் சான்ஸ் கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. அது சும்மா வருண் சக்கரவர்த்திக்கு கையில அடி காலில் அடின்னு என்னமோ கதையெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
பட் வாஷிக்கு ஒரு மேட்ச் சான்ஸ் கொடுக்கலான்னு கொடுத்தாங்க. பெருசா ஒன்றும் இல்லை அவருக்கு. அவர் பேட்டிங் ஆர்டர் எங்கெங்க வந்தது, நம்பர் 8 ஆடுறாரு. அது அந்த இடத்துல என்ன எதிர்பார்க்க முடியும் நீங்க அவர்கிட்ட? அது அது அதனால அதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவரும் வந்து அந்த இந்த பினிஷர் மாதிரி ஆள் கிடையாது. வந்து வந்து தூக்கி நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒரு 8 பால் 20 25 ரன் அடிக்கிற ஆள் கிடையாது. அடிச்சிருக்கலாம் 1 or 2 innings, but அவர் அந்த மாதிரி ஆடுறவர் கிடையாது. அவருக்கும் ஒரு 4-5 பால் வேணும் செட்டில் ஆகிறதுக்கு. அந்த மாதிரி ஆள் வந்து நம்பர் 8லயும் 9லயும் ஆட வச்சீங்கன்னா ஒன்று அது வந்து that not the testing ground அவரோட இதெல்லாம் பார்க்கறதுக்கு. போலிங்கை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் அவர் கொஞ்சம் பெட்டரா போட்டிருக்கலாங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ரொம்ப அடிச்சு போட்டாரு, கொஞ்சம் தூக்கி போட்டிருந்தாங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் அவருக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் இருந்திருக்கும்னு எனக்கு தோணுது.
இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பவுலிங் யூனிட்டையும் எடுத்துங்க, பேட்டிங் யூனிட்டையும் எடுத்துங்க, எது சிறப்பா இருந்ததுன்னு ஃபீல் பண்றீங்க?
இந்தியன் பேட்டிங் பிரமாதமா இருந்ததுங்க. ஒன்றும் இந்தியன் போலிங்கை பத்தி நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க பேட்டிங் ஒன்றும் பெருசா ஒண்ணுமே பண்ணல. எல்லாருமே எல்லா மேட்ச்லயுமே நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாங்க. ஆனா அதை கன்சாலிடேட் பண்ணல, அதுல இருந்து பில்டு பண்ணல அவங்கள. அவங்க எல்லா மேட்சும் 3 மேட்சுமே அப்படிதான் ஆடினாங்க. ஸோ அதனால அந்த நம்மளோட போலர்ஸுக்கு வந்து ஃபுல் கிரெடிட் கொடுக்கணும்னு சொல்ல முடியாது நீங்க. ஏன்னா ஸ்டார்ட் கொடுத்தாங்களே, அப்ப நீங்க நம்ம போலர்ஸ் ஒன்றும் பண்ணலையே ஆரம்பத்துல. இங்க வந்து முதல்ல படபடன்னு ஒரு 30 for 4, 30 for 3ன்னு ஒன்றும் பண்ணலையே. ஓப்பனர்ஸ் 2 பேருமே எல்லா மேட்சுமே அடிச்சாங்க அவங்க. ஸோ அதனால வந்து நம்மளோட போலிங் வந்து எக்ஸலண்டா இருந்ததுன்னு சொல்ல முடியாது.
கரெக்ட்.
அவங்களோட பேட்டிங் வீக்கா இருந்ததுனால நம்மளோட போலிங் கொஞ்சம் எடுபட்ட மாதிரி காமிச்சது. ஆனா நம்மளோட போலிங், இந்தியாவோட போலிங் பெட்டரா பேட்டிங் பெட்டரான்னு பாத்தீங்கன்னா பேட்டிங் எக்ஸலண்டா இருந்தது. Gill வந்து மேன் ஆஃப் the series வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மேட்ச் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம உட்காந்துட்டோம். அவர் கண்டிப்பா ஒரு 240 ரன் அடிச்சிருக்காரு அவரு. எக்ஸலண்ட் பேட்டிங் அவரு, ரொம்ப சூப்பரா ஆடிந்தாரு. Shreyas Iyer எல்லா மேட்சும் அடிச்சாரு. Rohit Sharma ஒரு மாஸ்டர்லி செஞ்சுரி. Kohli ஃபார்முக்கு வந்தாரு. வேற என்ன வேணும் உங்களுக்கு? டாப் ஆர்டர் பூரா ஃபில்லப் ஆயிடுச்சு. நடுவில் வந்து 2 மேட்சுமே Axar பட்டேல் நல்லா ஆடினாரு. அவரை ப்ரொமோட் பண்ணதுக்கு நல்லா யூஸ் பண்ணாரு அவரு, அது பண்ணாரு. போலிங் எடுத்து பாத்தீங்கன்னா Jadeja வந்து 2 மேட்ச்லயும் 3-3 விக்கெட் எடுத்து அவர் நான் இருக்கேங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ நீங்க அப்படிதான் பார்க்கணும் இதை. Indian batting was much much better than Indian bowling.
Okay sir, பார்க்கலாம். ஒரு சீரீஸை வந்து இந்தியா ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. இந்த மொமெண்ட்லேருந்து அவங்க ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி போகும்போது அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்னும் அதிகமா இருக்கும். ஏன்னா தொடர் தோல்வியிலேருந்து வந்ததுனால நிறைய கேள்விகள் இருந்தது. Rohit அண்ட் Gambhir காம்போல வந்து ஒரு சீரீஸை ஜெயிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த ஒரு முக்கியமான சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு போறாங்க. இதுக்கு என்ன மாதிரி அவங்க ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதை பத்தியும் நம்ம நிறைய பேச போறோம். இன்னும் நிறைய பேசுவோம் கண்டிப்பா. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.